Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான குடோன் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் செவ்வாய்பேட்டை மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே வாசவி மண்டபத்துக்கு நேர்லேயேங்க. வாசவி மண்டபத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இந்த ஒரு குடோன் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 1330 சதுரடி இடத்துல 1330 சதுரடி குடோனுங்க. 30 அடி ரோடு வசதியோட இருக்குங்க. குடோனுக்கு முன்னாடி 30 அடி ரோடு வசதியோட இருக்குங்க. 3 பேஸ் லைனுங்க. இபியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3 பேஸ் லைனுங்க. நல்ல தண்ணி வசதி இருக்குங்க. நல்ல தண்ணி வசதியோட டேங்கோட கெப்பாசிட்டி, அதாவது சம்போட கெப்பாசிட்டி கிட்டத்தட்ட 7000 லிட்டருங்க. 7000 லிட்டரு சம்போட கெப்பாசிட்டி உங்களுக்கு 7000 லிட்டருங்க. வாடகை வருமானம் மட்டும் கடைசி வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட 50,000 ரூபா ரேஞ்சுக்கு வந்துச்சுங்க. 50,000 வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து காலி பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு சூப்பரான ஒரு இடம். இந்த ஒரு இடத்த கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேலம் மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்திலேயே, சேலம் செவ்வாய்பேட்டை மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்திலேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது இல்லாமல் இது வியாபார ஸ்தலம், செவ்வாய்பேட்டை ஏரியா மார்க்கெட் ஏரியாங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வணிக வளாகம் மாதிரியே நீங்கள் கட்டிக்கலாம். அல்லது மினி ஹாலு இல்லை குடோனுக்கு இந்த மாதிரி இருக்கிறத அப்படியே ஆல்டேஷன் பண்ணலாம். அல்லது இந்த இடத்த வந்து நீங்கள் வீடு கட்டி கூட வாடகைக்கு விடலாங்க. ஸோ நல்ல ஒரு வணிக ஸ்தலம் இருக்கிற ஏரியா, செவ்வாய்பேட்டை மார்க்கெட்டுக்குள்ளேயே மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்திலேயே வாசவி மண்டபத்துக்கு ஆப்போசிட்ல, வாசவி மண்டபத்துக்கு அப்படியே ஆப்போசிட்லங்க கன்னிகா பரமேஸ்வரர் கோயில் இருக்குங்க. ஒரு 50 மீட்டர்ல ஒரு கன்னிகா பரமேஸ்வரர் கோயில் இருக்குங்க. அது இல்லாமல் உங்களுக்கு லட்சுமி விலாஸ் பேங்க் இருக்குங்க. எல்லாமே பக்கமாக இருக்குங்க. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் மார்க்கெட் ஏரியாவில் இந்த ஒரு குடோன் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு 25,000 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்க. இடம் உங்களோட மனசுக்கு அப்படின்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நீங்கள் ஓனர்ட்டே நீங்கள் பேசிக்கலாம். இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல பாருங்க நம்பர் கொடுத்துருங்க, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் செவ்வாய்பேட்டை மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்திலேயே வாசவி மண்டபத்துக்கு ஆப்போசிட்லேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. 1330 சதவீத இடத்துல 1330 சதவீத குடோனுங்க. 30 அடி ரோடு வசதியோட, தெற்கு வாசலுங்க, நல்ல தண்ணி வசதியோட இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.